கச்சத்தீவு மீட்பு குறித்து பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் இல்லை. அதுபோன்று காங்கிரஸுக்கு எந்த அருகதையும் முடியாது. கடந்த கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி அன்னைக்கு இருந்த கச்சத்தீவையும் கச்சத்தீவு சுற்றியுள்ள நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டு கடந்த ஐம்பது வருடங்களாக நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம் சொல்லி ஐயா கலைஞர், அவர் மகன் ஸ்டாலின், அடுத்து ஐயா உதயநிதி ஸ்டாலின், அடுத்து ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் உருவாக்கியிருக்காங்க, அவருக்கு பாசற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தலைமுறை தலைமுறையாக நீங்கள் அரசியல் செய்வதற்காக இந்த மீனவ சமுதாயத்தை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக ஏ ஏமாற்றி பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த ஐம்ப இந்த ஐம்பது வருடங்களில் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை மீனவ சமுதாயம் ஒட்டுமொத்தமாக தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் கொலைக்கு காங்கிரஸ் திமுகவோட சதித்திட்டம் தான் காரணம். சமீப காலங்களாக இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா நாளைக்கு இன்னைக்கு வந்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க திமுக. இதற்கு என்ன முகாந்திரம் இருக்குது? கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக கச்சத்தீவை மீட்பதற்காக எந்த நடவடிக்கை எடுத்து எடுக்காத திமுக இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு போகிறாரு, மீனவர்களை கூப்பிட்டு வச்சு இல டெல்லியில் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, மத்திய அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. இந்த மீனவர் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பது என்பதை அவங்க ஒவ்வொரு மீனவர்களையும் கூப்பிட்டு அவங்க கருத்து கேட்டு ஒரு நிரந்தர தீர்வுக்கான ஒரு அஜெண்டா தயார் பண்ணுறாங்க. இதை கண்டு பயந்து திமுக ஐயோ நம்ம மீனவர் வாக்குகளை இழந்துருவோமோ அப்படின்ற எண்ணத்தில் திரும்ப இன்னைக்கு ஒரு ஒரு நாடகத்தை இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றுறீங்க. ஆரம்பத்திலே நாங்கள் தொடர்ச்சியாக தெளிவாக சொல்கிறோம், கச்சத்தீவை மீட்பு என்பது சாத்தியம் அப்படின்னு வரைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கிழக்கு பாகிஸ்தானுக்கு மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெருபாரி தீவை கொடுக்கும்போது அன்னைக்கு இருந்த அங்கே முதலமைச்சர் பி சி ராய் அவர்கள் போராடி அந்த தீவை உச்சநீதிமன்றம் வரை போய் போராடி அந்த தீவை மீட்டு கொடுத்தாரு. நீங்கள் என்ன செஞ்சீங்க? இதுவரை ஐம்பது வருடங்களாக கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லிட்டு வெறுமனே ஒரு நாடகத்தை மட்டும்தான் நீங்கள் நரங்கேற்றி வர்றீங்க. இந்த உங்களுக்கு சாதகமான தலைவர்களை வச்சு ஒரு சின்ன போராட்டங்கள் நடத்தி அதை பேப்பர் செய்திகளாக்கி பின்னாடி வர்ற சந்ததிக்கு நாங்களும் போராடி இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி பேப்பர் கட்டிங்கை காட்டி எங்கள் மீனவர்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இனியும் அந்த ஏமாற்றுதல் நடைபெற நடைபெற அனுமதிக்க மாட்டோம். அதே சமயத்தில் கேரளாவை சேர்ந்த முதலமைச்சர் ஒரு இத்தாலி நாட்டு கப்பல் ஒன்று நம்ம மீனவர்களை சுட்ட உடனே அந்த கப்பலை கொண்டு வந்து நீ சிறைப்படுத்தி அந்த மீனவர்களை சிறையில் அடைச்சார். அதற்போன்று ஏதாவது ஒரு காரியத்தை செய்தீர்களா? கடந்த கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக இரண்டு மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையாக கொல்லப்பட்டாங்க. அந்த மீனவர்களில் ஒரு மீனவர்களோட உடல் இதுவரை கிடைக்கல. ஆனால் அந்த மீனவர்கள் குறித்து வழக்கு பதிவு செய்ய சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். ஒரு இந்திய பிரஜை தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போயிருக்காரு, அவர் கடல் கடலுக்கு போயிருக்காரு, கடலில் இறந்துருக்காரு. அவர் எப்படி இறந்த இறந்தார் அப்படின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கு- குறைஞ்சபட்சம் ஒரு வழக்கு பதிவு செய்யணுமா இல்லையா? அந்த வழக்கு கூட பதிவு செய்வதற்கு உ- இந்த இந்த தமிழக அரசு, இந்த ஸ்டாலின் சர்க்கார் யோசிக்குது அப்படின்னா நீங்கள் சிங்களத்தோட கைக்கூலியாக தானே இருக்கிறேன்னு சொல்லி நான் குற்றம் சாட்டுறோம். இப்படி உள்ள சூழ்நிலையில் இன்றைக்கி நீங்கள் வந்து சட்டப்பேரவை தீர்மானம் நிறைவேற்றுன்னு சொல்கிறீங்களே, இது கேலி கூத்தாக இல்லையா? இது எந்த அடிப்படை நட- நடவடிக்கை அடிப்படையானது? அந்த அந்த அம்மா ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு போட்டதுக்கு அப்புறம் தானே நீங்களும் நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்லி போய் நீங்களும் வந்து கலைஞர் ஐயாவும் போய் வழக்குள்ள ஜ- ஒரு பார்ட்டியை ஜாயின் பண்ணிட்டாரு. அதற்கு முன்னாடி முப்பது வருடங்களாக இந்த எங்களை வச்சு அரசியல் தானே செஞ்சீங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகணும்னு உங்களுக்கு யாரும் சட்ட சட்டத்தை நீ சொல்லலையா? உங்களுக்கு அந்த அதற்குரிய அறிவுகள் இல்லையா? தொடர்ச்சியாக கடலில் க கடலில் மீன் பிடிக்க இடமில்லாத சூழ்நிலையில் கடலில் காற்றாலைக்கு கையெழுத்து போடுறீங்களே, அப்போ மீனவர்கள் எங்கே இருந்து மீன் பிடிப்பாங்க? இப்படி தொடர்ச்சியாக உங்களோட சுயநலத்துக்காக மீனவர்கள் வாழ்வாதாரத்தையும் மீன் மீன் உரிமைகளையும் பறித்து கொண்டே வர்றீங்க நீங்கள். இப்போ இப்போ கச்சத்தீவு மீட்புன்ற ஒரு நாடகத்தை நீங்கள் சட்டப்பேரவையில் நிறைவேற்ற போறீங்க. இது நாங்கள் திமுக நடத்தும் நாடகமாக தான் பார்க்குறோம். நீங்கள் இதை வச்சு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு எண்பது எம்பிக்கள் வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு எம்பிக்கள்னா கிட்டத்தட்ட பத்து மாநிலங்களுக்கு இணையான எம்பிக்களை வச்சுருக்கீங்க. அதை வச்சு என்னைக்காவது கச்சத்தீவு மீட்பதற்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து நெருக்கடி கொடுத்துருப்பீங்களா? கொடுக்கல. அப்போ நீங்கள் இவ்வளோ காலமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரில் இப்போ இரண்டு ஆட்சிகளையும் பங்கு பெற்றீங்க. பாஜக சர்க்கார்லையும் இருந்தீங்க, திமுக காங்கிரஸ் சர்க்கார்லையும் அதிகாரத்தில் இருந்தீங்க. அப்போ என்னைக்காவது ஒரு முறை ஒரு நாள் கச்சத்தீவு மீட்பதற்காக பாராளுமன்றத்தில் தீர்மானம் போட்டிருப்பீங்களா? செய்யலை, எதையுமே செய்யலை. இந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளை எதையுமே செய்யலை. இன்றைக்கி தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்தில் வந்து நாடகம் நடத்துகிறதும், மீனவர்களை மீ கச்சத்தீவு மீட்போம்னு சொல்லி மீனவர்கள் தேடி நாடக நாடகம் நடத்துகிறதும், சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி நாடகம் நடத்துகிறதும், இது போன்ற நாடகங்களை தொடர்ச்சியாக மீனவர்களை வச்சு செய்யாதீங்க. மீனவர்களை வச்சு அரசியல் செய்யாதீங்க. மீனவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யணும். அந்த வேலையை திமுக சர்க்கார் செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அதே சமயத்தில் இந்த பாரத பிரதமர் அவர்கள் அந்த கச்சத்தீவு கச்சத்தீவு உரிமை சார்ந்த பிரச்சனைகளை எடுக்கும் நடவடிக்கைகளை, மீ தமிழக மீனவர்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை அவருக்கு உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கிறோம்.